எல்லாருக்கும் வணக்கம். இது நம்ம kaakaikutom. இப்போ சாயந்தரம் ஆயிடுச்சுங்க. விகாஸ்க்கு ஒரு ஸ்நாக்ஸ் ஒன்று செஞ்சு கொடுக்கலாம். அதுக்கு முதல்ல போய் கொஞ்சம் கீரை பறிச்சுட்டு வந்துடலாம். நம்ம குக்கி பாருங்களேன், திறந்து விட சொல்லி என்ன ஆட்டம் ஆடுறான் அப்படின்ட்டு. குக்கி திறந்து விட்டுட்டோம், அவ்வளோதான். அப்படியே ஜங்கு புக்கு ஜங்கு புக்குன்னு குதிக்க ஆரம்பிச்சிருவான். போய் முதல்ல நம்ம வேலையை முடிச்சுட்டு அதுக்கப்புறமேட்டு நம்ம குக்கி திறந்து விட்டுக்கலாம். வரேன் வரேன் வரேன். நல்ல பெரிய பெரிய தலையாகுதுடா. ரெண்டே ரெண்டு தலை போதுவா. சும்மா கொஞ்சமா அவனுக்கு மட்டும்தானே போதுவா. இப்போ எல்லாமே ரெடி பண்ணிட்டேன். இங்கே பாருங்க, பூண்டு கொஞ்சமாக பூண்டு, அதுக்கப்புறம் பாலாக்கீரையை ரெண்டே ரெண்டு பாலாக்கீரையை கட் பண்ணி வச்சுருக்கேன். ஸ்வீட் கார்னை வந்து வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். அவ்வளோதான். இப்போ வந்து நம்ம வெண்ணெய் இதில் போட்டுட்டு சின்ன சின்னதாக கட் பண்ண பூண்டை வந்து இதில் போட்டுடலாம். கீரையை போட்டுடலாம். கீரை வதங்கட்டும் அப்படியே. ஒரு ஸ்பூன் அளவுக்கு கோதுமை மாவு போட்டு அதை நல்லா அப்படி நெய்யிலேயே நல்லா பெரட்டி கொடுத்தலாம் அந்த வெண்ணெயிலேயே. இப்போ நம்ம வேக வச்ச கார்ன் போட்டுக்கலாம். இது அவனுக்கு மட்டுங்கிறதுனால தான் கொஞ்சமாக செய்கிறேன். நான் எங்கள் அப்பாவும் இல்லையா, அதனால தான் சரி வேண்டாம் அப்படின்னு கம்மியாக செஞ்சிட்ருக்கேன். இப்போ வந்து கொஞ்சமாக உப்பு சேர்த்திக்கலாம். இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்திக்கங்க. ரெண்டாவது காரத்துக்கு வந்து பெப்பர் சேர்த்திக்கலாம். இப்போ கடைசியாக நம்ம பால் கொஞ்சம் சேர்த்திக்கிறோம். நம்ம கோதுமை மாவு போட்டுக்கிறோம் இல்லையா, அதனால பால் வந்து நல்லா அப்படியே கெட்டியாகும். இப்போ நம்ம இதில் வந்து ஓரிகோனா போடுறதுனால போடலாம், மிக்ஸ் ஹெர்பு போடுறதுனாலும் போடலாம். அதெல்லாம் வாசத்தை கொடுக்கும். சிம்மில் அடுப்பை வச்சு அப்படியே கிளறி கொடுத்தே இருக்கலாம். இருக்கு, நான் ஓரிகோனா ஏதாவது ஒன்று எடுத்துகிட்டு வரேன். ஓகே, நான் என்ன எடுத்துருக்கேன்? ஓரிகோனா தான் எடுத்திருக்கேன். இது கொஞ்சமாக அப்படி கொட்டிக்கலாம். ஓகே. இது நிறைய இது கொட்டிடாதீங்க, அப்புறம் வாசம் ரொம்ப அடிக்க ஆரம்பிச்சிடும். கொஞ்சம் அப்படி கெட்டியாகட்டும். இது வந்து ரொம்ப நல்லாயிருக்கும் நம்ம சாப்பிட்றதுக்கு. இந்த வெண்ணெயில் நம்ம இதெல்லாம் செஞ்சு நம்ம செய்கிறோம் இல்லைங்களா, அதனால ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் கார்ன் வந்து நான் நிறையா பிடிக்கும் குழந்தைங்களுக்குன்னா இன்னும் கொஞ்சம் கூட கார்ன் போட்டுக்கலாம். ஓகேவா? அவ்வளோதான், ஆஃப் பண்ணிடலாம். நம்ம இப்போ இதில் ப்ரெட்டில் வைக்கிற அளவுக்கு வந்துருச்சு நமக்கு. அவ்வளோதான். இப்போ நம்ம ப்ரெட்டில் வச்சு நம்ம ப்ரெட்டை வந்து டோஸ்ட் பண்ணி கொடுக்க வேண்டியதுதான். இது நம்ம சட்டுன்னு ஸ்கூல் விட்டு வந்தோடனே சும்மா இனிப்பாகவே கொடுக்காம இது மாதிரி ஒரு ஹெல்த்தியான ஒரு ஸ்நாக்ஸ் நம்ம கொடுக்கலாம். ஓகே, இப்போ உடனே செஞ்சிடலாம்.
கொஞ்சமாக பட்டர் போட்டுக்கலாம். அதுக்கப்புறமேட்டு இதுக்கு பேர் என்ன சொல்லு பார்க்கலாம். ஆ சொல்டா. பாலாக்கீரை ஸ்டஃபிங் இல்லாட்டினாக்கா ஸ்வீட் கார்ன் ஸ்டஃபிங். நமக்கு என்ன பேர் தெரியுதோ அந்த பேரை நாம் வச்சுக்க வேண்டியது தான். ஓகே, அவ்வளோதாங்க. இது மாதிரி தான் நான் அவனுக்கு செய்து கொடுப்பேன். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுனாக்கா நீங்களுமே செஞ்சு பாருங்க. இது வந்து வீட்டு பிரெட்டு. அவனுக்கு அது கொஞ்சம் கஷ்டம்தான் வீட் பிரெட்டு கொடுக்கறதுனால. ஆனால் வீட் பிரெட் தான் வாங்கிட்டு வந்தேன். ஏன்னா அந்த பிரெட்டு வேண்டாம், இந்த பிரெட்டில் சாப்பிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு இது வாங்கிட்டு வந்திருப்பேன். சூப்பராக இப்போ ரெடி ஆயிடுச்சு. ஓகே, இன்னொன்று போட்டுடலாமா? அவன் குளிக்க போயிருக்கிறான். இதையும் சுட்டுட்டு காட்டுறேன் உங்களுக்கு. ஓகே, எப்படா இருக்குது?
சூப்பராக இருக்குது. சீஸ் போட்டால் நல்லாயிருக்கும் இன்னும்.
சூப்பராக இருக்குது. இன்னும் நல்லா இருக்குமா?
ம்.
அம்மா எவ்வளோ ஆசையாக செஞ்சு கொடுத்துக்கிறேன். ஆ, ஒரு வாய் மட்டும் குடுறா, நீ அப்படியே திட்டு வந்து சொருகாத. சத்தியமாக செம்ம சூப்பராக இருக்குதுடா.
அதான் சொல்கிறேன், சீஸ் போட்டால் இன்னும் சூப்பராக இருக்கும்.
சீஸ் போட்டால் வந்து உள்ள டேஸ்ட்டு அவ்வளோ சூப்பராக இருக்கும்.
ம்.
கீரை இதுக்கு கீரை இருக்கிறது தெரியல தானே உனக்கு?
தெரியுது தெரியுது.
ம் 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 தெரியல.
பார்த்தா தெரியுது, சாப்பிட்டா தெரியாது.
ஸ்கூலுக்கு செஞ்சு தரேன். இது காலைல உனக்கு ஸ்கூலுக்கு செஞ்சு தரலாம்னு நினச்சேன்டா,
ம்.
அப்புறம் டைம் இல்லை, அதனால தான் செஞ்சு தரல.
ம்.
ம் ஓகே, சரி, ரெண்டு பீஸும் சாப்பிட்டு இப்போ டியூஷனுக்கு கிளம்பு.
ஓகே.
ஓகே, இன்னைக்கு வந்து மேல் ஃப்ளோர் தான் இன்றைக்கி எல்லாத்தையும் துடைக்க போகிறேன். பாருங்கள், சுத்தமாக கூட்டியாச்சு. இது வந்து அவரோட பெட்ரூமு. இது ஃபுல்லாக தொடச்சி விட்டுறலாம் அப்படின்ட்டு. இன்றைக்கி என்ன உங்ககிட்ட காட்ட போகிறேன் அப்படின்னாக்கா, எங்கள் பெட்ரூம்லேயே வந்து இது பாருங்களேன், அந்த மூலையில் ஒரு குருவி வந்து கூடு கட்டியிருக்குது. நல்லா எட்டி பார்க்குதா? இல்லை, நாங்கள் வந்தோடனே போயிடுச்சு. பாருங்களேன், இந்த கார்னரில் நல்லா அழகாக கூடு கட்டியிருக்குது உள்ளார.
அது என்ன பண்ணுதுனாக்கா, டெய்லிக்கும் வந்து சாயந்தரத்தில் வந்து எப்படி உள்ளே வருதுனே தெரியல, ஆனால் உள்ளே வந்து ரூமில் வந்து தங்கிக்குது. நைட்டு நாங்கள் ஏசி போட்டு படுத்திருந்தோமா, எங்கள் கூடயே அதுவும் ஏசி போட்டு ஏசி ரூமில் படுத்து தூங்குது. அது குஞ்சு பறித்து இங்கேயே அது எங்கள் கூடயே குடும்பம் நடத்திட்டு இருக்கு. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நம்ம கூட வேற ஒரு உயிரினம் வந்து நம்ம கூடயே அது ஒரு கூடு கட்டி இருக்குது அப்படிங்கும் போது எவ்வளோ சந்தோஷம் எனக்கு. அது அப்பப்போ பார்ப்பேன். நாங்கள் பேசும்போது, நாங்கள் எல்லாம் விளையாடும் போதெல்லாம் அது மேலேருந்து எட்டி பார்த்துட்டே உட்காந்துட்டு இருக்கோம். அது அவங்க அம்மா மட்டும். அது ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். இது மாதிரி யார் வீட்டில் பெட்ரூமில் வந்து இந்த மாதிரி குருவி கூடு கட்டி நம்ம கூடயே படுத்து தூங்குது அப்படிங்கிறத சொல்லுங்கள். அதுவும் காலைல 7 மணிக்கு நாங்கள் எந்திரிச்சு கதவை திறந்து போவோம். அது வரைக்கும் உட்காந்துட்டே இருக்கோம். 7 மணிக்கு தான் எந்திரிச்சு வெளியில் போகும். இப்போ நாங்கள் வந்து வீடு க்ளீன் பண்ணுறோன்ட்டு பாருங்கள், வெளில வந்துருச்சு பாருங்களேன். சவுண்ட் விட்டுட்டு இருக்குது வெளியில் வந்து. தா வெளியில தான் சவுண்ட் விட்டுட்டு இருக்காங்க. இப்போ நாங்கள் போனதுக்கப்புறம் உள்ளே போயிடுவாங்க. இப்போ நான் மேல் மாடிக்கு போனோன்னாக்கா பார்க்கலாம், இன்னும் கொஞ்ச நேரம் சத்தம் போடுவாங்க பாருங்களேன். இங்கேயே சத்தம் போட்டுக்கிட்டு இப்படியே திரிஞ்சிட்டு இருக்கிறது. நாங்கள் வெளியில் போயிட்டோமோ அந்த ரூமில் போய் அந்த இதில் போய் அவங்க கூட்டில் போய் உட்காந்துக்குவாங்க. சூப்பர் இல்லை? நான் வந்து ஃபேன் துடைக்கிறதுக்காகவே இந்த இது வாங்கினேன். இது நான் உங்களுக்கு காட்டுறேன். இது அமேசானில் தான் வாங்கினேன். 300 சில்லறைக்கு தான் வாங்கினேன்னு நினைக்கிறேன். இது நம்ம எப்படி வேணாலும் மடக்கிக்கலாம். இது மாதிரி இப்படி இப்படி மடக்கி நம்ம வந்து ஃபேனை வந்து நல்லா தொடச்சிக்கலாம். இது மாதிரி மடக்கிட்டோமாக்கா தொடச்சிக்கலாம். நான் ஃபிட் பண்ணிட்டு காட்டுறேன். ஃபேன் துடைக்கிறதுக்கு பார்த்தீங்களா, நம்ம அதை எப்படி வேணாலும் மடக்கிக்கலாம். இப்படி அழுத்தி நம்ம வந்து தொடச்சோமாக்கா ஃபேன் மேலே இருக்கிற அந்த குப்பை எல்லாமே வந்துடுது. இது நான் ஒருத்தங்க யூஸ் பண்ணதை பார்த்துட்டு தான் நான் வந்து வாங்கினேன். நல்லாவே இது நல்லா யூஸ் ஆகுது. இது சுத்தமாக வந்துடுது அப்படியே. இப்படி கழட்டி நம்ம துவைச்சிக்கலாம் அந்த கிளாத் அப்படியே. அது இந்த பைப்பை வந்து நம்ம எடுத்துட்டு கையில் பிடிச்சி நம்ம கீழே இருக்கிற அந்த வேற பொருட்களையும் நம்ம தொடச்சிக்கலாம். ரெண்டுக்குமே நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஒட்டரை அடிக்கிறதுக்கு, கீழே கையில் பிடிச்சிட்டு துடைக்கிறதுக்கு, இந்த மாதிரி எல்லாத்துக்குமே இது யூஸ் ஆகுது. இது இப்படி நேராக நிமித்து பாரு, அழுக்கு வந்துருக்கு தானே?
அழுக்குதா வந்துருது.
இதா ஃபுல்லாகவே அழுக்கு வந்துருச்சு பாருங்கள். இது அவ்வளோக்கு யூஸ் பண்ணுற ஃபேன் கிடையாது. நல்லா ரெகுலராக யூஸ் பண்ணுற ஃபேனாக இருந்தால் நல்லாவே அழுக்கெலாம் வந்துடும். அதனால் வந்து தேவைப்படுறீங்க வாங்கிக்கங்க. இது உன்னுடைய லிங்க் நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், தேவைப்படுறீங்க வாங்கிக்கங்க. ஓகே, இப்போ மேலேயே போய் பார்க்கலாம் குருவி என்ன பண்ணுது பாருங்களேன். இங்கேக்கும் அங்கேக்கும் பறக்குது. இவங்க தான் எங்கள் கூடிய குடும்பம் நடத்துகிறீங்க. குருவி வா, வீட்டை க்ளீன் பண்ணிட்டு தான் இருக்கிறோம். எங்கே போயிட்டா? எங்கடி போயிட்டா?
எல்லாம் உட்காந்து உட்காந்து குருவி பார்த்தீங்களா எப்படி போட்டு வச்சிருக்குதுன்னு. அவங்க விளையாடுற ஏரியா இதுதான். ஆமாக்கண்ணு, வெறும் ஆயா போட்டு வச்சிருக்குதா. ஓடுறாங்க பாரேன். அவங்களுக்கு எப்போ ரெகுலராக வந்துட்டு போகிற வழி மட்டும் தான் தெரியும், மற்ற வழியெல்லாம் தெரியாது அவங்களுக்கு. அதனால தான் இந்த வழியில் போக தெரியாமல் இங்கேயும் அங்கேயும் அலமோதுறாங்க. சரி, அதை ஏன் பயப்படுத்தணும், நம்ம போயிடலாம். பாரேன், அவங்க இந்த கீழ் பெட்ரூமில் எங்கள் வீட்டுக்காரோடைய பாத்ரூம் வழியாக அந்த கூண்டுக்கு மட்டும்தான் வந்துட்டு போவாங்க. வேறு எந்த வழியிலையும் அவங்களுக்கு வரவும் தெரியாது, போகவும் தெரியாது அவங்களுக்கு. அதனால தான் இப்படி அலமோதுறாங்க. அங்கே பக்கத்துலேயே ஜன்னல் திறந்துருக்குது, ஆனால் அதில் போக தெரியல பாருங்களேன். சிட்டுக்குருவி சிட்டுக்குருவி, சரி நான் போயிட்டு வரேன், பயந்துக்காத, நைட்டு சந்திக்கலாம். இன்னைக்கு காலையில் நமக்கு என்ன டியூட்டி ஆரம்பிச்சிருக்கோம் அப்படின்னாக்கா, இந்த ரோட்டில் இருக்கிற அந்த மரங்களை எல்லாத்தையும் வெட்டி விடுறது தான் இன்னைக்கு காலையில் எங்கள் டியூட்டியை. ஏன்னாக்கா ரோட்டில் வண்டிங்கெல்லாம் போகும்போது அந்த கிளை கீழே தொங்கி எல்லாத்து மேலேயும் மோதுது. பைக்கில் போகிறவங்க மேலேயே கண்ணை குத்திரும் போல் இருக்குது, அந்தளவுக்கு இடிக்குது. அதனால் இன்றைக்கி வந்து எல்லாத்தையுமே அந்த அண்ணனை வச்சு லேடர் வச்சு ஏறி எல்லாம் வெட்டி விட்டாச்சு. இப்போ இந்த சைடெல்லாம் வெட்டியாச்சு. இப்போ அடுத்தது வந்து இந்த சைடு இருக்கிறதெல்லாம் வெட்டுறோம். இந்த செம்பருத்தி செடி ஒரு மாதிரி நோய் விழுந்த மாதிரி ஆயிடுச்சு. அதனால வேண்டாம், அதை வெட்டிட்டு மறுபடியும் துளிர் புது துளிர் வரட்டும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி இங்கே இருக்கிறதையும் வெட்ட சொல்லிட்டேன். அப்படி இந்த லைனில் இருக்கிறதும் எதாவது வெட்டணுமோ அதெல்லாம் வெட்ட சொல்லிடலாம். கொஞ்சம் வெட்டி கொஞ்சம் நீட் பண்ணாதான் போக்குவரத்துக்கு கொஞ்சம் இடைஞ்சல் இல்லாமல் இருக்கும். அதுக்காக வேண்டி இன்னைக்கு காலையிலேயே வந்து இந்த செடிங்களை க்ளீன் பண்ணுற வேலை தான் ஆரம்பிச்சிருக்கோம். ஏன்னா வெயில் வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கும் காலையில் டைமில், அதுக்காக தான் காலையிலேயே செய்யறது. பார்த்தீங்களா, இதெல்லாம் ரோட்டு மேலேயே இடிச்சிட்டு இருக்கு. பைக்கில் வரவங்களுக்கு இது தொந்தரவாக இருக்கும். இப்போ இந்த செடியை இதை வெட்டி விட்டோமா கரண்ட் கம்பத்தில் மோதாமல் அப்படியே கொஞ்சம் மேலாப்பில் போயிடும். செடி வைக்கிறதுமே என்னென்னா கரண்ட் கம்பத்தில் படாமல் வைக்க சொல்லுவாங்க. இல்லாட்டினா வந்து கரண்ட் கம்பத்தில் எலக்ட்ரிக்காரங்களே வந்து வெட்டி போட்டு போயிடுவாங்க. அது ஒரு பெரிய தொந்தரவு, நமக்கு கஷ்டமாக இருக்கும். ஆசையாக வளர்த்துட்டு அவங்களே வெட்டுறாங்களேன்னு. அதனால் இன்றைக்கி இருக்கிறதெல்லாம் சுத்தப்படுத்திடலாம், வெளியில் இருக்கிறதெல்லாம். இன்றைக்கி தான் இந்த அண்ணன் எனக்கு கிடச்சிருக்காரு. ஓகே. இப்போ இந்த மகிழம் பூ மரத்தை வந்து இந்த ஒரு கிளையை மட்டும் வெட்டிக்கலாம். ஏன்னா அந்த பூ பறிக்கிறதுக்காகவே இந்த ஒரு கிளையை வெட்டிக்கலாம். அதுக்காக மட்டும் வெட்டல, இந்த மரத்தோட கிளை வந்து இந்த மரத்தை போட்டு அழுத்துது. அதனால இதை வெட்டி விட்டாதான் அந்த மரம் நல்லா வரும். அதுக்காக இங்கே கொஞ்சம் கீழாப்புல இருக்கிறதெல்லாம் கூட அறக்கி விட்டுறலாம் இல்லை, ஏன்னா அந்த மரத்தை போட்டெல்லாம் அழுத்திட்டு இருக்கு.
இதுடா அதுல இருந்தா.
இப்போதாங்க நாங்கள் நல்லா இருக்குது. அந்த மரத்துக்கே பாரு, அந்த மரத்தையே போட்டு அழுத்தி பிடிச்சி.
அந்தானே நல்லா பூ வச்சிருக்கான்.
ம் ம். வெட்டின மரத்தை வந்து இப்போ வந்து நாங்கள் மகிழம் பூவை பறிச்சிட்டு இருக்கிறோம். பாருங்க எவ்வளோ பூ பறித்து வச்சிட்டோம். பையிலையும் பறித்து போட்டுட்ருக்கோம். ஏன்னா எண்ணெய் காய்ச்சும் போது இது போட்டு காய்ச்சினோமாக்கா ரொம்ப நல்லா வாசமாக இருக்கும். பத்தாவதுக்கு நம்ம துணிங்க சாரீலாம் மடித்து வைக்கிறோம் இல்லைங்களா, அந்த சாரியில் வந்து ஒரு மூட்டையாக கட்டி வச்சாலும் ரொம்ப நல்லா வாசமாக இருக்கும். சரி, அதனால் இருக்கிற பூங்களை வேஸ்ட்டு பண்ணக்கூடாது அப்படின்னு பறிச்சிட்டு இருக்கோம். அது மட்டும் இல்லை, நம்ம ஈஸ்வரருக்கு வந்து இந்த பூவை வந்து நம்ம வந்து கொண்டு போய் மாலையாக போட்டோமா ரொம்ப நல்லது. அதனால் எவ்வளோ பூ பூத்துருக்குது பாருங்க ஒரு கிளையிலேயே. ஏன் வேஸ்ட்டு பண்ணும், உட்காந்து பறிக்கலாம். உட்காந்து பறிக்கிற நேரம் தான், ஆனாலும் ரொம்ப நல்லது இல்லைங்களா, அதுக்காக பறிச்சிடலாம். கடைசியாக நாங்கள் 3 பேர் சேர்ந்து பறித்து கடைசியாக ஒரு கால் பைக்கு வந்திருக்குதுங்க. ஒரு அரை கிலோ வந்திருக்குமா நிர்மலா?
ம்.
எடுத்துக்காட்டு நிர்மலா. மற்றதெல்லாம் பூ வெடிக்கல, எல்லாம் மொக்கா இருக்குது, நிறைய மொக்கா போச்சு.
பூ மொக்கா இருக்கு. ஒரு கலையில இருக்கிறது ஃபுல்லா மொக்காவே போயிடுச்சு.
அவ்வளோதான் இருக்குது.
இவ்வளோ பூ இருக்கு.
அவ்வளோ பூ இருக்குது. இப்போ இந்த பூவை கொண்டுட்டு போய் நல்லா கழுவிட்டு அதுக்கப்புறம் வெயிலில் போட்டு காய வச்சு நம்ம எடுத்து வைக்கணும். ஏன்னா மண்ணாக இருக்குது இது, அப்புறம் குப்பையாக இருக்குது. அதனால் சுத்தப்படுத்திட்டு அதுக்கப்புறம் தான் காய வச்சு சுத்தப்படுத்தி எடுத்து வைக்கணும். சரிங்களா? ஓகே. இன்னைக்கு நைட்டுக்கு வந்து சொரக்காய் சப்ஜி செஞ்சு சப்பாத்தி மாவு சப்பாத்தி செய்ய போகிறேன். இதுதான் இன்னைக்கு நைட்டு டிஃபன் எங்களுக்கு. சொரக்காய் சப்ஜிக்கு வந்து சொரக்காயை தோல்லாம் சீவிக்கலாம். சீவிட்டு சொரக்காயை எந்த சைஸு நமக்கு பீஸ் வேணுமோ அந்த சைஸுக்கு கட் பண்ணி முதல்ல எடுத்துக்கலாம். ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம கட் பண்ண சுரக்காயை எடுத்து இங்கே வச்சுக்கலாம் ஒரு பாத்திரத்தில். இதில் வந்து ஒரு சில பொருட்கள் போட்டு கலந்து வச்சுக்கலாம். நான் ஏற்கனவே ஒரு வீடியோவில் போட்டிருக்கேன், அது ரொம்ப பழைய வீடியோ அது, அதனால தான் சரி மறுபடியும் ஒரு ட்ரிப் போடலாம் அப்படின்ட்டு. இது வந்து கடல மாவு, கொஞ்சமாக கடல மாவு போட்டுக்கலாம். அடுத்ததாக வந்து இந்த இதுக்கு தேவையான அளவு உப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம். உப்பு, அதுக்கப்புறமேட்டு நம்ம காஷ்மீரி சில்லி, இது வந்து மிளகாயை நாமளே அரைச்சிது. காஷ்மீரி மிளகாயை வாங்கிட்டு வந்து அரைச்ச மிளகாய் தூள் இது போட்டாச்சுங்களா. கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். கொஞ்சம் மஞ்சத்தூள், இது வந்து இன்ஸ்டா பேஜில் ஒரு ட்ரிப் எடுத்து போட்டு வைக்கிறேன். அப்புறம் எண்ணெய், கொஞ்சமாக எண்ணெய் போட்டு இதை வந்து நல்லா கலக்கி கொடுத்துக்கலாம். சரிங்களா? எண்ணெயில் கலந்தாக்கா நமக்கு நம்ம போட்ட அந்த கடல மாவு, அந்த மிளகாய் தூள் எல்லாமே நல்லா இதில் வந்து கோட்டிங் ஆயிரும். அதுக்காக தான் கொஞ்சமாக எண்ணெய் தடவிக்கிறது. அப்படி உங்களுக்கு எண்ணெயில் ஒட்டலினா கொஞ்சமாக உங்களுக்கு அதான் கொஞ்சோண்டு வந்து தண்ணி இப்படி தெளித்து விட்டு பாருங்கள். நல்லா தண்ணியில் வந்து தண்ணி கலந்த உடனே ஒட்டிக்கும் நல்லாவே. சரிங்களா?
ம்.
அவ்வளோதான். இப்போ வாங்க ஆரம்பிச்சிடலாம். இப்போ ஒரு கடாயில் வந்து கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கலாம். அதே மாதிரி இந்த பக்கமும் நம்ம வந்து தாளிக்க ஆரம்பிச்சிடலாம். ரெண்டுமே அட் அ டைமில் ஆரம்பிச்சுக்கலாம். இதுலேயும் வந்து கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கலாம். ஓகேவா? இப்போ இதில் என்ன பண்ண போகிறோம்னாக்கா, இதில் இந்த சொரக்காயை நம்ம கலக்கி வச்சிருக்கோம் இல்லையா, இந்த சொரக்காய் எல்லாத்தையும் இதில் போட போகிறேன். ஒன்று ஒன்றா போட்டு அப்படியே பரட்டி விட போகிறேன். ஓகே, இங்கே பாருங்க. இதுக்கு வந்து நம்ம அது வதங்கிறதுக்குள்ளார நம்ம இதை ரெடி பண்ணிடலாம். பட்டை, லவங்கம், ஏலக்காய், பிரிஞ்சி இலை. ஓகே, இது கூடயே வந்து சீரகம், சோம்பு ரெண்டையும் போட்டுடலாம். அவ்வளோதாங்க. இது கூட வந்து பெரிய வெங்காயம் நல்லா பெரிய வெங்காயம் நல்லா வதங்கட்டும். அதுக்குள்ளே இதை நம்ம திருப்பி போட்டுடலாம். இதை ஃபஸ்ட்டு பேட்ச் முடிஞ்சுது, அப்படியே எடுத்து வச்சிடலாம். இதுலேயே பாருங்கள், சொரக்காய் பாதி அளவுக்கு வெந்துருச்சு இல்லை.
ம்.
இதுக்கு நம்ம தக்காளி ஊற்றிக்கலாம். 2 தக்காளியை அரைச்சிருக்கிறேன். ஓகே,
ஓகே.
ஏன்னா இதெல்லாம் கல்லாட்டுறது இந்த தக்காளிங்கெல்லாம் இதெல்லாம் அப்படியே போட்டோமா வதங்குறது லேட் ஆகும். அதனால நம்ம அரைச்சி போட்டுக்கலாம் இப்போ. ஓகே,
ஓகே.
இப்போ உப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம். எப்பவும் போடுற மாதிரி தான், நம்ம செய்கிற கிரேவி மாதிரி தான். என்ன நம்ம வந்து இந்த சொரக்காயை அந்த மாதிரி கடல மாவுல போட்டு பெரட்டி விட்டு அதை ஒரு ட்ரிப் அப்படியே இது பண்ணி போடுறோம். மஞ்சத்தூள், அதுக்கப்புறமேட்டு காரத்துக்கு ஏற்ப நம்ம வீட்டு மிளகாய் தூள், என்ன அது கொத்தமல்லி தூள், அவ்வளோதான் இருக்குது, போட்டுடலாம். ஓகேவா? போட்டு நல்லா கிளறி கொடுக்கலாம். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. ஓகே, போதும் அவ்வளோவே.
அவ்வளோதான். இப்போ நல்லா வதங்கினதுக்கு அப்புறம் நம்ம தயிர் கொஞ்சம் சேர்த்திக்கலாம். நம்ம நீங்கள் ஃப்ரெஷ் க்ரீம் இருந்தால் ஃப்ரெஷ் க்ரீம் சேர்த்திக்குங்க.
ஃப்ரெஷ் க்ரீமோட தயிர் நல்லது.
தயிர்
ஃப்ரெஷ் க்ரீமோட தயிர் நல்லது. அது தெரியுமா?
தயிர் நல்லதா?
ஆ.
ஆமாம். ஆனால் இந்த ஃப்ரெஷ் க்ரீம்லாம் எத்தனை நாள் வச்சுக்கிறாங்களோ தெரியல. ஆனால் எங்களுக்கு அவ்வளோ சீக்கிரத்தில் கிடைக்கிறதில்ல மேச்சேரியில். அதனால் நாங்கள் வந்து அப்பப்போ என்ன பண்ணுவேன், நாங்கள் தயிர் தான் நான் நிறையா சேர்த்திக்குவேன். ஏன்னா ஃப்ரெஷ் க்ரீம் கிடைக்கல அப்படிங்கிற பட்சத்தில் உங்களுக்குலாம் அங்கே கிடச்சிச்சினாக்கா நீங்கள் வந்து ஃப்ரெஷ் க்ரீமே கூட சேர்த்திக்குங்க. ஓகே, அவ்வளோதான். இப்போ இது நல்லா வேகட்டும். இப்போ இதுக்கப்புறமேட்டு நம்ம அந்த வேக வதக்கி எடுத்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, சுரக்காய். இந்த சுரக்காய் இதில் போட்ட வேண்டியதுதான்.
ம்.
வெறும் தயிரை வச்சு நான் ஒரு கிரேவி செய்வேன்டா, அது சூப்பராக இருக்கும். எந்த ஒரு பொருளுமே தேவையில்லை, காய்கறிலாம் எதுவுமே இல்லாமல் வெறும் தயிர் வச்சு நான் ஒரு கிரேவி செய்வேன். ஒரு ட்ரிப் செஞ்சு தரேன் சப்பாத்திக்கு.
சரி போட்டுடலாம். ம்.
அவ்வளோதான். இப்போ வந்து நம்ம இந்த இதை போட்டுடலாம், சுரக்காயை.
ஆ தெரியுது.
தெரியுதா?
ஆ.
சுரக்காய் சூப்பராக இருக்குல்ல பார்க்கும்போதே கிரேவியை. சுரக்காய் சப்ஜி வந்து நிறைய பேர் செய்கிறாங்க, நானும் பார்த்துருக்குறேன்.
ம்.
ஆனால் அதெல்லாம் வந்து எப்படி இருக்குமோ தெரியல. ஆனால் அந்த சுரக்காய் சப்ஜிலாம் வேற வேற மாதிரி செய்கிறாங்க. ஆனால் இந்த சுரக்காய் சப்ஜி சாப்பிட்டுட்டு நம்ம வந்து அது சாப்பிட்றதுங்கிறது ரொம்ப கஷ்டம். அதனால நீங்கள் உண்மையாலுமே இந்த சுரக்காய் சப்ஜி நீங்கள் ஒரு ட்ரிப் செஞ்சு சாப்பிட்டு பாருங்க. சாப்பிட்டுட்டீங்கன்னா உண்மையாலுமே அதுக்கப்புறம் வேற எதுவும் சாப்பிட மாட்டீங்க. ஓகே, இது கொஞ்சம்
ம். ஏன் உண்ணாவிரதமா இருப்பாங்களா?
இல்லைடா தம்பி, டேஸ்ட்டு நமக்கு ஒரு ஒரு சமையலுடைய டேஸ்ட் பிடிச்சி போச்சுன்னா அதுதான் பிடிக்கும். இதே சப்ஜி வேற விதமாகவும் செய்யலாம். ஆனால் இந்த விதம் தான் நமக்கு பிடிக்குது. அதுக்கு கொஞ்சமாக தண்ணி விட்டுறலாம், வேகட்டும். வெந்து தண்ணி வந்து மேலே எண்ணெய் வந்து மேலே மிதந்து வரணும். ஓகே, ஒரு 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 சமையலை பார்க்கும் போதே அது வந்து சாப்பிடணுங்கிற ஆசை தூண்டணும். எப்படி
அது பார்த்த உடனே இல்ல. அதில பிரசன்டேஷன பொறுத்து.
இல்லை கண்ணு, அந்த குழம்பை பார்க்கும்போதே அது சாப்பிட்றதுக்கு நமக்கு ஆசை வரணும். அதுதான் சமையலுடைய இது. அதை பார்த்தாவே நல்லா இருக்கும் அப்படின்னு நம்ம மனசு சொல்லுவோம்.
ம். உப்பு காரம் பார்த்துக்கிறோம்.
பார்த்துட்டேன், சூப்பராக இருக்குது. இப்போ என்ன பண்ணி வச்சிடலாம், மூடி வச்சிடலாம். ஓகே, இங்கே இல்லை, இங்கே இருக்குது.
கேப்டன் அமெரிக்கா.
அவ்வளோதான். ஒரு 5 நிமிஷம் ஆகட்டும். அதுக்குள்ளே நம்ம வந்து சப்பாத்தி மாவை கட கட கடன்னு பிணைஞ்சு வச்சிடலாம். அதுதான் 2-3 இன்ஸ்ட்ருமெண்ட் இருக்குல்ல.
புகையா இருக்கே.
ஏன்டா?
தண்ணி. நான் இந்த கோயம்புத்தூர் எக்ஸிபிஷன் போயிருந்தப்ப விவசாயிகள் கண்காட்சி அப்போ போயிருந்தப்ப இந்த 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 பாக்ஸ் வாங்கிட்டு வந்தேன். இது வந்து நம்ம இந்த மாதிரி தானியத்தெல்லாம் முளைப்பு கட்டுறது, முளைப்பு வைக்கிறது. பாத்தியா, நேத்திக்கு வந்து நைட்டு ஊற வச்சிருந்தேன். இன்னைக்கு காலையில வந்து அப்படியே எல்லாம் போட்டு மூடி வைப்பாங்க. அது இது எதுவுமே தேவையில்லை. இப்படி போட்டு வச்சிட்டோமாவே அப்படியே முளைச்சி வந்துடும். அப்படியே இதில் அடியில் தண்ணி வச்சிட்டோமாக்கா இது செடியாகவே இவ்வளோ பெருசு இவ்வளோ பெருசு கூட முளைச்சி வந்துடும். நம்ம அந்த இளந்தளிரா குட்டியாக வரும்ல, அது நம்ம பறிச்சு பறிச்சு நம்ம வந்து முட்டையெல்லாம் போட்டு செய்வாங்கள்ல, அதுக்கு செய்யறதுக்காகவே இது வாங்கினேன். பாத்தியா, இப்படியே வச்சா அப்புறம் எவ்வளோ முளைப்பு வந்திருக்குன்னு. நாளைக்கு அப்பாவுக்கு கொடுக்கலாம்னு சொல்லிட்டு வச்சுக்கிறேன். இது நீங்கள் ஒன்றும் பண்ண வேண்டியதில்லை, அப்படியே ஓப்பன் வச்சுட்டோமா போதும். சூப்பராக இருக்குதா? வா, சப்பாத்தி மாவு பண்ணிடுச்சு. அவ்வளோதான். இப்போ கடைசியாக நம்ம ஃபைனல் டச் என்ன பண்ணுறோம்?
கசூரி மேத்தி.
கசூரி மேத்தியை வந்து கொஞ்சமாக தூவிட்டு நம்ம இறக்கிற போகிறோம். இது மாதிரி சப்ஜி வந்து உங்களுக்கு ஹோட்டல் கடையில் கூட கிடைக்காது. இந்த ஹோட்டல் கடையிலையாவது சொரக்காய் சப்ஜி சாப்பிட்டுருக்கிறியாடா? சொல்டா தம்பி.
No comments.
ஆ, no கமெண்ட்ஸா?
தரலம்மா.
அம்மா ஹோட்டல் கடை வச்சுனா மட்டும்தான் சப்ஜி வந்து சொரக்காய் சப்ஜி கிடைக்கும். ஓகே, அவ்வளோதான்.
ஓகே.
குழம்பு ஆஃப் பண்ணிட்டேன் அடுப்பை. சப்பாத்தியும் மாவும் ரெடி ஆயிருச்சு. இதுக்கு மேலே வந்து அப்பாவை கூப்பிட்டு சப்பாத்தி சுட்டு கொடுத்துட்றேன். ஓகே, இந்த கிரேவிக்கு சப்பாத்திக்கு புல்கா செஞ்சு சாப்பிட்டா ரொம்ப சூப்பராக இருக்கும். அதனால இந்த கிரேவி செஞ்சு காட்டியிருக்கிறேன். நீங்களுமே ஒரு ட்ரிப் உங்கள் வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி கட்டாயமாக கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஓகே ஓகே, அப்பா
சப்பாத்தி மாவு பண்ணிருன்ட்டு அந்த இடத்தையே கொந்தர கொலை பண்ணிக்கிறீங்க.
முதல்ல இலக்கமாக போயிடுச்சு மாவு. ஏன்னா தண்ணி எண்ணெய் ஊற்றாம வெறும் தண்ணி மட்டும் ஊற்றி சுடலாம் மாவு பண்ணலான்னு பிணைஞ்சுனா எண்ணெய் ஊற்றினா மட்டும் தான் நல்லா வருது பிறண்டு. எண்ணெய் கம்மியாக ஊற்றினோமா அப்படி கெட்டியாயிருச்சா, சரி தண்ணி கொஞ்சம் எச்சா ஊற்றிட்டேன். இப்போ கொல கொலன்னு போயிருச்சுன்னு மாவை ஊற்றினோடனே மாவு ஃபுல்லாக அடிச்சிட்டுருச்சு போட்டு எல்லாத்தையும். அகோராக்காரங்க பார்த்தா கூட அழுவாங்க பாவம், எங்க மிஷினை போட்டு இப்படி பண்ணி வச்சுக்கிறீங்களேன்னு. பார்க்கும் போதே கலர்ஃபுல்லாக இருக்குது தானே.
ம்.
சாப்பிடுதுன்னு சொல்லுங்க, எப்படி இருக்குன்னு சொல்லுவீங்க.
ஒரு வாழை இலையவே போட்டு வச்சுக்கிறானா அதில்.
அது பிரிஞ்சி இலை, பிரியாணி இலை. வித்தியாசம் தான் உனக்கு.
ம், எப்படி இருக்க?
நல்லா இருக்குது.
ம்,
சூப்பராக இருக்குது.
சூப்பராக இருக்குதா?
ம்.
ம், சூப்பர்.
நம்ம நார்மலாக சுரக்காய் பொரியல் இருந்தாவே இப்போ இதுக்கு சாப்பிடணும் சப்பாத்திக்கு. சுரக்காய் இப்போ விதமாக செஞ்சு கொடுத்தா நல்லா தான் இருக்குது.
ஆமாம், சுரக்காயை நம்ம நிலக்கடலை போட்டு செய்வோம் நம்ம பொரியலா. ஆனால் இது மாதிரி செய்யறது வந்து கடல மாவு போட்டிருக்கிறதுனால அந்த கிரேவி வந்து வித்தியாசமாக இருக்குது இல்லைங்க?
ம்.
சரி, ஓகே, சாப்பிட்டோம். இந்தா தம்பி, நீயும் சாப்பிடு.
அவ்வளோதாங்க, இன்றைக்கி இந்த வீடியோ இதோட முடிஞ்சிருச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுனாக்கா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் எங்கள் காக்கை கூட்டத்துக்கு சப்ஸ்கிரைப் செஞ்சுருங்க.